வணக்கம் நண்பர்களே. இன்று திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் முனைவர் சு. மீனாட்சி சுந்தரம், பெரியகுளம் அரசு உயர்நிலைப்பள்ளியுடைய தலைமை ஆசிரியர். அன்பு சான்றோர் பெருமக்களே, உலக வாழ் தமிழ் நெஞ்சங்களே, உலகம் முழுவதும் திருக்குறளை படித்துக் கொண்டிருக்கிற என்னுடைய உயிரினும் மேலான மாணவ செல்வங்களே, உங்களுக்கெல்லாம் இந்த நறுக்குரையின் மூலமாக திருக்குறளை பொருள் உணர்ந்து படிப்பதற்கு, கேட்பதற்கு, திருக்குறளினுடைய எப்படி உச்சரிப்பது என்பதையெல்லாம் இந்த 133 நாட்களாக ஐயா அவர்களுடைய உரையை நான் உங்களுக்கு உங்கள் மனதிற்கு கொண்டு சேர்த்ததிலே பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையிலே இன்று 133வது அதிகாரம், கடைசி அதிகாரம். இந்த அதிகாரத்தை ஐயா உரையாசிரியர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய தலைமை ஆசிரியர் மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களை அவர்கள் முன்னிலையில் அவர்கள் திருவள்ளுவருக்காக இந்த பள்ளியில் ஏற்படுத்திய குடியில் திருவள்ளுவருடைய காதில் விழும்படி இந்த கடைசி அதிகாரை படிக்க விரும்பினேன். அந்த வகையில் இன்று ஐயா அவர்களோடு இந்த உரையை படிப்பதை நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதன் பிறகு ஐயா அவர்களும் உதவி தலைமை ஆசிரியர் அவர்களும் ஓரிரு நிமிடங்கள் உங்களுக்கெல்லாம் வாழ்த்துரை வழங்க இருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று அதிகார எண் 133 ஊடல் வகை. இல்லை தவறவர்க்கு ஆயினும் ஊடுதல் வல்லது அவரளிக்குமாறு. ஊடல் அன்பை அதிகமாக்கும். ஊடலில் தோன்றும் சிறு துணி நல்லலி வாழினி பாடுபெறும்.
ஊடல் இன்பத்திற்கு அடிப்படை. புலத்தலில் புத்தியல் நாடு உண்டோ நிலத்தோடு நீரியந்த அன்னார் அகத்து. நிலத்து நீர் போல காதலி காதலனுடன் இழைதல் இயல்பு. புள்ளிவிடா புலவியுள் தோன்றுமென் உள்ளம் உடைக்கும் படை. தழுவல் பிணக்கை உடைக்கும் படை. தவறிலர் ஆயினும் தாம் விழுவார் மென்றோள் அகரில் ஆங்கொன்று உடைத்து. காதலர் விலகியிருப்பது நன்மை. ஊடலில் உண்டது அறல் இனிது காமம் புணர்தலில் ஊடல் இனிது. புணர்தலை விட ஊடல் இனிது. ஊடலில் தோற்றவர் வென்றார் அது முன் கூடலில் காணப்படும். ஊடல் தோல்வி கூடலில் தெரியும். ஊடி பெருகவும் கொல்லோ நுதல் வைப்ப கூடலில் தோன்றிய உப்பு. ஊடல் செய்து இன்பம் கொள்க. ஊடுக மன்னோ ஒளியிலே யாம் இறப்ப நீடுக மன்னோ இரோ. காதலின் ஊடல் நீள்வதற்கு இரவும் நீள்க. 133வது அதிகாரம், 133, 1330வது திருக்குறள். ஊடுதல் காமத்திற்கு இன்பம், அதற்கு இன்பம் கூடி முழங்கப் பெறின். காமத்திற்கு இன்பம் ஊடல், ஊடலுக்கு இன்பம் கூடல். திருக்குறளை படியுங்கள், திருக்குறள் வழி நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளப்படும். நன்றி. இப்பொழுது இந்த நூலினுடைய ஆசிரியர், தனித்துவமிக்க தலைமை ஆசிரியர் சு. மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் உங்களிடையே வாழ்த்துரை.
அனைவருக்கும் வணக்கம். மனித நேய உலக பொதுமறையாகிய திருக்குறளை அனைத்து மக்களும் உணர்ந்து அதன் வழி தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்கின்ற உன்னதமான நோக்கில் குழந்தை செல்வங்கள் திருக்குறளை கையில் எடுத்து வாழ்க்கை பயணத்தில் அந்த கருத்துக்களை உள்வாங்கி செயல்பட வேண்டும் என்ற உயரிய நோக்கிலே இந்த நறுக்குரையானது எழுதப்பட்டது. அது எழுதப்பட்ட விதத்தை விட அருமை நண்பர், அன்பர், நண்பர், குறளாளர், குறள் பயணத்தில் அனைத்து உலக மக்களையும் கை நீட்டி குழந்தைகளை அழைத்துச் செல்வது போல திருக்குறள் காமராசு ஐயா அவர்கள் அனைத்து குழந்தைகளும் திருக்குறளோடு வளர வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கில் இந்த நறுக்குரையை ஒரு நாள் தவறாமல் 133 நாட்கள் தொடர்ந்து காலை 1330 குறளையும் 133 அதிகாரத்தையும் இந்த நறுக்குரையை ஆகத் தெளிவாக வெகு சிறப்பாக மக்கள் கவரும் வண்ணம் எளிய நடையில் வலைதளத்தில் மிகச் சிறப்பாக வாசித்து காட்டினார். அன்னாரது இந்த சேவை மிகப்பெரிய கருமமே கண்ணாயினார் என்கின்ற நிலையில் அன்னாரை வாழ்த்த தோன்றுகிறது. இந்த காலத்தில் இப்படி ஒரு நபர் திருக்குறளுக்காக தன்னுடைய பயணத்தை அர்ப்பணித்திருக்கிறார் என்று என் உள்ளம் வியந்து பார்க்கிறது. அன்னாரை நம் பள்ளி வளாகத்திற்கு வருகை புரியச் செய்து வரவேற்று இதற்கு முழு பொறுப்பாகவும் உறுதுணையாகவும் இருந்தவர் என் உடன்பிறவா சகோதரர், பள்ளியினுடைய உதவி தலைமை ஆசிரியர் ஸ்ரீ சந்திரன் ஐயா அவர்கள். அவரையும் இந்த நேரத்தில் வணங்கி மகிழ்கின்றேன். பெற்ற தாய் தன்னுடைய குழந்தை படிப்பதை கண்டு சான்றோன் ஆவதைக் கண்டு எப்படியெல்லாம் மகிழ்வாளோ அதுபோல திரு காமராசு ஐயா அவர்கள் நறுக்குரையை படிக்கும் போதெல்லாம் நான் புலங்காயுதம் கொண்டதுண்டு. இந்த குறள் இந்த நறுக்குரையோடு செவ்வனே உலகமெங்கும் பரவி இருப்பதற்கு திருக்குறள் தூதராக விளங்கிய திரு காமராசு ஐயா அவர்களை மனமாற வணங்குகிறேன். வாழ்த்துவதற்கு வயதில்லை, மீண்டும் வணங்குகிறேன். திருக்குறளை படியுங்கள், திருக்குறள் வழி நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளமாகும். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது உதவி தலைமை ஆசிரியர் சந்திரன் ஐயா அவர்கள் உங்களுடன் வாழ்த்துரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் பெரியகுளம் பள்ளியினுடைய உதவி தலைமை ஆசிரியர் பேசுகிறேன். எங்களுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் தங்கள் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் மட்டும் திருக்குறளில் சிறந்து விளங்க சுயநலத்தோடு நினைக்கவில்லை. உலகில் உள்ள அனைத்து தமிழ் வாழ் நெஞ்சங்களும் இந்த திருக்குறளை அனைவரும் படிக்க வேண்டும் என்பதற்காக ரொம்ப எளிமையான தமிழில் நறுக்குரை எழுதி அதை உலகமெங்கும் பரவச் செய்திருக்கிறார்கள். அதற்கு உறுதுணையாக இருக்கிற நம்முடைய திரு காமராஜ ஐயா அவர்களுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்து நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் பள்ளியில் இங்கு இந்த திருவள்ளுவர் சிலையை எங்கள் தலைமை ஆசிரியர் நிறுவி மாணவர்களுக்கு தினந்தோறும் ஒரு அதிகாரம் என்ற வகையிலே ஒவ்வொரு வகுப்பாக திங்கட்கிழமை தோறும் 6ஆம் வகுப்பு, அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை தோறும் 7ஆம் வகுப்பு, புதன்கிழமை தோறும் 8ஆம் வகுப்பு, வியாழக்கிழமை தோறும் 9ஆம் வகுப்பு, வெள்ளிக்கிழமை தோறும் 10ஆம் வகுப்பு, இப்படி மாணவர்கள் ஒரு ஒரு அதிகாரத்தில் இருக்கிற 10 குறளையும் படித்து பொருள் உணர்ந்து அதன்படி நடப்பதற்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார். இந்த சீரிய அவருடைய நோக்கம் உலகமெங்கும் பரவி இருக்கிறது. இப்போது ஐயா அவர்கள் அதை எடுத்து சென்றிருக்கிறார் போது இந்த பள்ளியில் வேலை செய்வதற்கும் அவர் கீழ் நான் பணியாற்றுவதற்கும் மிக்க பெருமை அடைகிறேன். உலக மொழிகளில் அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு புத்தகம் எதுவென்றால் திருக்குறளாகத்தான் இருக்கும். அந்த திருக்குறளுக்கு இவர்களுடைய பணி மேலும் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை ஐயா. நான் கூட மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தலைமை ஆசிரியர் ஐயாவை பற்றி கேள்விப்பட்டது. எங்கெங்கெல்லாம் திருவள்ளுவரை நிறுவுகிறார்களோ அவர்களுக்கு உதவியாக இந்த இடத்தில் நான் வாங்கினேன். இந்த இடத்தில் இந்த சிலை அருமையாக செய்கிறார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் தன்னுடைய நறுக்குரையை அங்கே இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் இலவசமாக கொடுத்தார்கள் என்பதை நான் அறிவேன். அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கிடைக்கிறது என்பது அரிதான காரியம். அந்த வகையில் திருக்குறள் பால் பிள்ளைகளை கொண்டு சென்று அவர்கள் அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதையும், அதே போல நான் இந்த பள்ளிக்கு ஒரு முறை ஒரு தொடக்கம் என்ற விழாவுக்காக சிறப்பு விருந்தினராக வரும்போதுதான் ஐயாவை சந்தித்தேன். அப்போதுதான் அவர் எனக்கு இந்த உரையை பரிசாக தந்தார்கள். அன்றிலிருந்து இன்று வரை நம்முடைய வலைஒலியில் ஒரு நாள் தவறாமல் காலையில் அதை நான் பதிவேற்றம் செய்தேன். அதை பார்ப்பதற்கு ஒரு ரசிகர் கூட்டமே இருந்தது. தினமும் போட்ட அடுத்த வினாடியே 1000 பேர், 2000 பேர், 4000 பேர் என்று பார்க்கக்கூடிய மிகப்பெரிய உரையாக அது தெரிந்தது. மீண்டும் அவரை 133வது நாள் நான் அவரை சந்தித்து அவருக்கு பாராட்ட வேண்டும், அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இவர் இந்த தமிழ்கூறும் நல்லுலகத்துக்கு செய்த ஒரு மிகப்பெரிய தொண்டை நான் அவரை பாராட்ட வேண்டும் என்பதற்காகவே நான் இங்கு வந்தேன். நல்ல ஒரு விழாவாக இந்த விழா முடிந்தது என்பதை சொல்லி, திருக்குறளை படியுங்கள், திருக்குறள் வழி நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளப்படும் என்று முன்னாள் இந்த மாவட்டத்தினுடைய முதன்மை கல்வி அதிகாரியாக இருந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கணேசமூர்த்தி ஐயா அவர்கள் இந்த புத்தகத்திலே எழுதியிருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த வகையில் அதை தான் நானும் எடுத்துக்கொண்டு அதை தினமும் சொன்னேன். அற்புதமான ஒரு வாசகம் அது. அதை அறம் செய்க என்ற தலைப்பிலே து கணேசமூர்த்தி ஐயா அவர்கள் இப்பொழுது தமிழ்நாடு அரசினுடைய உதவி இயக்குநராக இருக்கிறார் கல்வித்துறையில். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு உங்கள் எல்லாம் மீண்டும் ஒரு உரையுடன் கண்டிப்பாக நாளை சந்திப்பேன் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். அவ்வளோதாங்க ஐயா.